வணக்கம் நண்பர்களே, இதுவும் ஒரு மருத்துவ விழிப்புணர்வு பதிவு. பொதுவாக நெடுங்காலமாக பண்டைய காலங்களிலிருந்தே ஒரு சில நம்பிக்கைகள் வாய்வழி செய்திகளால் அது நம்பப்பட்டு மிக உறுதியான செய்தியாக மனதுக்குள் பதிந்துவிடும். அந்த வகையில் பெண்கள் பீரியட்ஸ் டைம், அதாவது மாதவிடாய் காலத்தில் ஒரு ஆணுடன் உறவு வைத்து கொள்ளலாமா, கணவனுடன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி உறவு வைத்துக் கொள்ளலாமா, செக்ஸ் உறவு வைத்துக் கொள்ளலாமா? அப்படி உறவு வைத்துக் கொள்வதால் ஆணுக்கு எதுவும் பாதிப்பு ஏற்படுமா, பெண்ணுக்கு என்ன பாதிப்பு ஏற்படும்? இதை பற்றிய முழு விழிப்புணர்வு வீடியோ என்னோட சேனலில் இருக்குது. அதனோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த முழு வீடியோ பாருங்கள். மருத்துவ அறிவியல் பூர்வமான மருத்துவ விழிப்புணர்வை பெறுவது தான் வீடியோக்களின் நோக்கம். நாகரிகமான வார்த்தைகளால், வரம்பு மீறாத ஒரு சொற்களால் அந்த வீடியோ அமைக்கப்பட்டிருக்கும். வீடியோ பாருங்கள், உங்களுடைய கமெண்ட் பதிவு பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.